நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு மகாராஷ்டிராவில் அமைந்துள்ள கைலாசநாதர் திருக்கோவிலை பற்றி பார்க்க இருக்கோம். கைலாசநாதர் திருக்கோவில் மகாராஷ்டிராவில் அமைந்துள்ள எல்லோரா குகை கோவில்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. அந்த குகை கோவில்ல ஒரு பகுதி தான் கைலாசநாதர் ஆலயம். அவுரங்காபாத்தில் அமைந்துள்ள கோவில் ஒற்றை கல்லால சிவனின் இருப்பிடமான கைலாசத்தை போன்றே வடிவமைக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு செஞ்சு வடிவமைச்சிருக்காங்க. மலை உச்சியில இருந்து தொடங்கி செங்குத்தாக குடையப்பட்டு இருக்கு. இருநூத்தி ஐம்பது அடி நீளமும் நூத்தி ஐம்பது அடி அகலமும் கொண்ட நிலப்பரப்பில் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் எட்டாம் நூற்றாண்டில் மன்னர் முதலாம் கிருஷ்ணரால் கட்டப்பட்டது. பிரதான சன்னதி மற்றும் நந்தி மண்டபம் அமைந்துள்ளது. முக்கியமாக ராவணன் கைலாசத்தை அசைப்பதை போன்ற சிற்பம் இங்கு வடிவமைக்கப்பட்டிருக்கு. அனைவரும் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் காண வேண்டிய மிகவும் முக்கியமான திருக்கோவில்கள்ல கைலாசநாதர் திருக்கோவிலும் முக்கியமான கோவில். நம சிவாய.